Welcome to Sivakasi YouTube channel. Sivakasi சம்மந்தமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம புதிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. ஸோ நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு கேலண்டர் வெப்சைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து கொஞ்சம் யூனிக்காக வந்து இந்த ஷீட் கேலண்டர் அதை மட்டும் தான் வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறதா தெரியுது. வெப்சைட்டும் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக வந்து அட்ராக்டிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து சாம்பிள்ஸும் வந்து நீங்கள் புக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிற ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த வெப்சைட்டை கொண்டு வந்திருக்கோம், Vaishnavi calendar dot com. So home பேஜ்லேயே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு twenty twenty five monthly calendar அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பேனரோட வந்து நம்மளை welcome பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லி ஷீட் கேலண்டர்ஸ், ஸோ அதில் தான் வந்து இவங்க எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் சைஸில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸோடு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்பவே வந்து நல்ல விஷயம்தான். ஷாப் now அதை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன சைஸில், என்ன கலரில், என்ன ரேட்டில் வந்து இருக்குது அப்படின்றதையுமே வந்து நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாகவே வந்து இவங்க ஃபோக்கஸ் வந்து அந்த ஷீட் கேலண்டர் தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய ஆஃபீஸ் லொக்கேஷன், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து உங்களுக்கு வெப்சைட்லேயே தெளிவாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து இவங்கக்கிட்ட வந்து கேலண்டர்ஸ் வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்ஸையும் தெரியப்படுத்துங்க. மெயினாக வந்து ஃப்ரீ சாம்பிள்ன்ற ஒரு தனி செக்ஷன்ஸும் வந்து இருக்குது. சாம்பிள் கூட வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது சாம்பிள் எப்படி வந்து நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னா, kindly fill in the details to download your free sample catalogue P D F book copy. அதாவது வந்து உங்களுக்கு ஹார்ட் காப்பியில் வராது. நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸு உங்கள் பிஸ்னஸுக்கு ஏற்ற கேலண்டர் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க டிசைன் பண்ணி உங்களுக்கு மெயில் பண்ணுவாங்க. அதை பார்த்தாலே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் வேற ஒரு கேலண்டர் ஷாப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.